உங்களுக்கு என்னங்க ராணி மாதிரி உங்களை பார்த்துக்கிறதுக்கும் புருஷன் ஏவு தலைமுறைக்கும் இருக்கிற சொத்து ம் இதுக்கு மேலே என்னங்க வேணும் என்று பெருமூச்சு விடும் சொந்தங்களுக்கு தெரியுமா சுமத்திரையின் வேதனை இங்கே இவ்வளவு சொத்து இருந்து என்ன பிரயோஜனம் திருமணமாகி பதினான்கு வருடங்கள் உருண்டோடியும் ஒரு குழந்தை அம்மா என்று அழைக்கும் பாக்கியம் இல்லாமல் போனது எந்த ஜெல்மத்து பாவம் அதுவும் மறுத்த ரீதியாக தன்னால் குழந்தை பெற முடியாது என்று மருத்துவர் கூறிய அன்று அந்த நிமிடம் தான் உணர்ந்ததை எவ்வாறு சொல்வேன் சொன்னால்தான் புரியுமா என்ற எண்ணத்தில் சுமத்ரா மனதிற்குள் குமைந்தால் சமீப காலமாக தோன்றும் ஒரு வாடகத்தாய் மூலம் குழந்தை பெறும் எண்ணம் வலு அதை செயலாக்கும் விதமாக கணவருடன் ஆலோசித்து உடனடியாக ஒரு வாடகத்தாய் மருத்துவர் மூலம் ஏற்பாடு செய்ய கூறிய பின்னரே மனம் கொஞ்சம் ஆசுவாசமானது நான் கமலா நான் தவமாய் தவமிருந்து முதல் பெண்ணிற்கு பிறகு பெற்றெடுத்த ஆண் வாரிசு செல்வம் இவன் ஜனனமே என் புகுந்த வீட்டில் எனக்கு கிட்டும் ஏச்சுகளின் குறைய காரணம் அதுவரை ஏதோ பெண் பிள்ளையை பெற்றதை குறையாக கூறும் வீட்டோடு இருக்கும் மாமியாரின் புலம்பல் நின்றது எப்படியாவது என் புள்ளைய காப்பாத்துங்க என்ற என் கதறலை கண்டு கொள்ளாமல் அதுதான் சொல்லியாச்சே நீங்க தேவையான பணம் தயார் பண்ணுங்க என்று நர்ஸ் கூறி சென்றது என்னை எந்த விதத்திலும் சமாதானப்படுத்தவே இல்லை அவ்வளவு பணம் இல்லைங்க ஏற்கனவே ஊரை சுத்தி கடன் வாங்கியாச்சு வேற எந்த விதத்திலையும் பணம் புரட்ட முடியலங்க இனி ஆண்டவா ஒரு காண்பிச்சா காண்பிச்சாதான் உண்டு புள்ள உசுரை காப்பாற்றி தந்தாங்கனா கோடி புண்ணியமா போகும் என்று பக்கத்தில் இருந்தவரிடம் தான் என்னால் புலம்ப முடிந்தது இதைத்தான் கேட்டுக்கொண்டு இருந்த வேறு ஒரு நர்ஸ் ஒரு வகி இருக்கு ஆனால் எல்லாம் சரியா வந்து நீயும் ஒத்துக்கிட்டால் பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு என்றார் நர்ஸ் சொன்னதை கேட்டதும் கண்டிப்பாக இந்த உசிரையே தரேன் எனக்கு என் பையன் புழைச்சா போதும் என்று கையெடுத்து கும்பிட்டேன் நாங்கள் கணவனும் மனைவியுமாக கூலி வேலை செய்து எப்போதும் வீட்டில் பற்றாக்குறைதான் வீட்டில் இருக்கும் நபர்களின் எண்ணிக்கை மற்றும் கையில் சம்பளமாக கிடைக்கும் முந்நூறு ரூபாய் பணம் இரண்டிற்கும் மிகப்பெரிய இடைவெளி அதுவும் வேலை இருக்கும் தினம் மட்டும் கிடைக்கும் பட்டாலும் ஏணி வைத்தாலும் எட்ட முடியாத நிலை கையில் இருந்த கையிருப்பு குறைந்தது கடன் சுமை ஏறிவிட்டது இது ஒரு புறம் இருக்க குழந்தைப்படும் நரக அவஸ்தையை காண முடியவில்லை மறுநாள் அந்த நர்ஸின் வரவிற்காக நானும் என் கணவரும் காத்திருந்தோம் தூரத்தில் அவர் வருவதை கண்டதும் மனம் படபடவென்று அடித்து கொண்டது வாமா அந்த பக்கம் போய் பேசலாம் இப்போவே சொல்லிட்டேன் முடியுமா முடியாதா அப்படின்னு நீதான் முடிவு செய்யணும் என்னை குத்தம் சொல்லக்கூடாது என்று பீடிகையோடு தொடங்கினார் நர்ஸ் என் உசிரையே தர தயாராயிருக்கேன் எனக்கு என் மகன் புகைக்கணும் அப்படின்னு சொன்னேன் நீ உன் உசுர ஒன்றும் த வேண்டாம் ஒரு உசுறு உருவாக உன் கர்ப்பப்பையே தந்தா போதும் அதுவும் தான் உனக்கு ரெண்டு லட்சம் பணம் கையில் தருவாங்க அப்புறம் நீ கர்ப்பமாக இருக்கும் காலம் மொத்தம் உன்னோட எல்லா செலவும் வாடகைக்கு எடுக்கிறவங்க ஏற்றுப்பாங்க என்னால் யோசிக்க முடியலை புரியவும் இல்லை என் மகனை காக்க பணம் வேண்டும் அது கிடைக்கும் ஆனாலும் நான் கர்ப்பம் கர்ப்பம் என் பொண்டாட்டி எப்படி வேறொருத்தர் குழந்தைய என்ற என் கணவரின் தடுமாற்றத்தை கண்டு அட எந்த காலத்தில் இருக்கீங்க தப்பா எதுவும் இல்லை மருத்துவ முறையில் ஏற்கனவே உருவாகிய கருவை உங்க மனைவியின் கர்ப்பப்பையில் வைப்பாங்க அதுவும் அவங்க ஆரோக்கியமா இருக்க அவங்களே சாப்பாடு மருந்து எப்படி எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க இப்போ ஒருத்தருக்கு தேவை இருக்குது எனக்கு உங்க உங்கள் தான் வந்துருச்சு நீங்க இல்லைன்னா அவங்க வேற ஆளை பார்த்துப்பாங்க என்றார் நர்ஸ் எங்கள் முகத்தில் தயக்கமும் ஆர்வமும் கவலையும் இப்படி பல விதி உணர்ச்சிகளை பார்த்தார் போலும் நீங்கள் ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு உங்க முடிவை நாளைக்கு வந்து சொல்லுங்க இப்ப டியூட்டி டாக்டர் வர நேரமாச்சு நான் போறேன் என்று நர்ஸ் சென்ற பின்னரும் நாங்கள் வேறிட்ட மரம் போல நின்றிருந்தோம் அன்று வீட்டிலும் இதே பேச்சாக இருந்தது பணம் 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 கண்டிப்பாக இதுபோல் பணத்தை வாழ்நாளில் பார்க்கவே முடியாது அப்பணம் இருந்தால் இந்நிலையில் மகனுக்கு நல்ல சிகிச்சையும் பிள்ளைகளின் எதிர்காலமும் நன்கு அமையும் இது வறுமை மற்றும் ஏழ்மையில் இருந்து விடுதலையை பெற்றுத்தரும் இன்னும் என்ன யோசனை அதுதான் ஏற்கனவே உருவான கருவைத்தானே வைக்க போறாங்க இப்போ இருக்கிற நிலையில் ஏதோ தெய்வமா பார்த்து தந்த வகி என்று என் மாமியாரும் அவரின் சம்மதத்தை தெரிவித்தார் நம்மள வெளியே தானே இந்த விஷயம் மற்றவங்களுக்கு தெரிய போகுது இல்லைனா இப்போ மூணாவது தடவையா நீ மாசமா இருக்கிற மாதிரி தானே நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நினச்சுப்பாங்க என்று என் மாமியார் கூறவும் என் மனதிற்குள் ஒரு நிம்மதி இச்சமூகம் என் கற்பு மற்றும் கர்ப்பத்தை சந்தேக கண் கொண்டு பார்க்காது ஆனாலும் கூட குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தை எங்கே என்று கேட்குற நம்ம சொந்த பந்தங்களுக்கு என்ன சொல்ல என்று என் அடுத்த சந்தேகத்தை கேட்டேன் குழந்தை பிறக்கும் போதே பிரச்சனை அது ஆஸ்பத்திரியில் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்க நாங்கள் இருக்கோம் இப்போவே அதை பற்றி எதுக்கு நினைக்கிற என்று என் மாமியார் என் வாயை அடைத்து விட்டார் எனக்கு தெரியும் அவர் வாய்ஜாலத்தில் எதிரொலியாக சமாளித்து விடுவார் என் வீட்டினரின் துணையுடன் எதிர்காலம் சிறப்பாக இருக்க நான் செய்யப்போகும் காரியம் தவறே இல்லை என்ற எண்ணத்துடன் மறுநாள் விடிய காத்திருந்தேன் எங்கள் வறுமையும் ஏழ்மையும் விடியும் இவ்விடியலும் என்ற நம்பிக்கையோடு வாங்க டாக்டர் கிட்ட நீங்களே பேசிக்கோங்க என்று நர்ஸ் அழைத்து சென்றார் டாக்டர் பரிசோதித்து எல்லாம் விளக்கிய பின்னர் தம்பதிகளுடன் நேரடியாக பேசி எல்லாம் முடிவாகிவிட்டது இந்த பிரசவம் முடியும் வரை நான் அவங்க கட்டுப்பாட்டில் அவங்க வீட்டோடு இருக்கணுமே இது சரியாக வருமா நம்ம பசங்க என்ற என் தயக்கத்தை பார்த்து அட இது ஒரு விஷயமா என்ன நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக நீ அங்கே போய் இருக்கணும் இதுவும் நல்லது தான் நீ கர்ப்பம் ஆனதே இங்கே யாருக்கும் தெரியாது அப்படி கேட்டாலும் ஒரு வருஷம் வெளிநாட்டில் வேலை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடலாம் என்று என் மாமியார் கூறியது சரிதான் என்று என்னை சம்மதிக்க வச்சது இதற்கிடையில் முன்பணமாக கிடைத்த பணத்தில் என் மகன் வைத்தியம் முடிந்து நல்லபடியாக கிடைத்து வீட்டிற்கு திரும்பினான் செல்வம் அம்மா ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் நீ சமத்தாக இருக்கணும் அக்கா கூட சண்டை போடாமல் ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும் இன்னும் சொல்லிக்கொண்டே சென்ற என்னை நிறுத்தி உடனே கிளம்ப வைத்தனர் என் வீட்டினர் மனம் கனமாக இருந்தது இதெல்லாம் நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னு தானே நீ கவலைப்படாமல் போயிட்டு வா அதுதான் நான் அப்பப்போ டாக்டரை பார்த்து நீ எப்படி இருக்கேன்னு கேட்கலாம்னு சொல்லியிருக்காங்கல்ல என்று என்னை தேற்றி மருத்துவமனைக்கு என் கணவர் அழைத்து வந்தார் அப்படி இப்படி மருத்துவ முறையில் வெற்றிகரமாக நான் கர்ப்பத்தை சுமந்தவுடன் அவர்களின் வீட்டிற்கே அழைத்து செல்லப்பட்டேன் கையில் ஜூஸுடன் வந்த பணியாலை பார்த்ததும் தெரிந்தது இப்போது நேரம் காலை பதினோரு மணி வேற ஏதாவது வேணுமா இப்போ இது போதும் வேற எதுவும் வேண்டாம் என்றேன் இங்கு வந்ததிலிருந்து ராஜ உபச்சாரம் நேரத்திற்கு சாப்பாடும் மற்ற விஷயங்களும் என்னதான் எல்லாம் நல்லபடியாக நடந்தாலும் கூட மருத்துவமனையில் அட நீங்களும் என்னை போலதானே நல்லா விசாரிச்சிட்டு தானே ஒத்துக்கிட்டீங்க புரோக்கர் மூலமா இல்ல வேற யாராவதா என்று கேட்டால் வேறொரு தாய் தெரிஞ்ச நர்சாமி வந்தேன் நல்லதாக தான் இருக்கா முன்பணம் கூட கொடுத்தாங்க ஆமா புரோக்கர்னா இதுக்கு கூட வா என்று மலைத்தேன் அட இது தெரியாதா அத்தை ஏன் கேட்குற எனக்கு தெரிஞ்சு ஒரு புரோக்கர் மூலமா வந்த பொண்ணு சொன்னது அவளுக்கு கடைசியில் சொன்ன பணம் முழுசும் தராம அந்த புரோக்கர் பாதி அமைக்கிட்டான் என்றதும் எனக்கு பகீர் என்றது அட கடவுளே இப்படியும் பண்ணுவாங்களா அந்த பொண்ணு அந்த ஆளை சும்மாவே விட்டுடுச்சு இதை எங்கே போய் சொல்ல சொன்னபடி பேசின பார்ட்டி புரோக்கர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் அவர்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒதுங்கிட்டாங்க கமலா அடுத்தது நீங்க வாங்க என்ற நர்ஸ் அழைத்ததும் நான் அவருடன் சென்றாலும் மனதில் கடைசியில் பணம் முழுவதும் கிடைக்குமா என்றே என் எண்ணம் சுற்றி கொண்டு இருந்தது அன்று முதல் இந்த எண்ணத்தை என்னால் தடுக்க முடியவில்லை கடவுளே பேசினபடி மீதி பணம் கைக்கு வரணுமே வந்தா உன் சந்நிதிக்கு நடந்தே வந்து நேர்த்திக்கடன் செலுத்திடுறேன் என்ற வேண்டுதல் ஒரு பலம் தந்தது இந்த மலைக்காற்று மனதிற்கு இதமாக இருந்தது அப்போது அருகில் வந்த அமர்ந்த சுமத்ரா இதுவரை எப்படி அழைப்பது என்று தெரியவில்லை முதலாளியா இல்லை அம்மா என்றா யோசனையில் இருந்த என்னை அவரிடம் கேள்வி மீட்டது என்ன கமலா எப்படி இருக்க எல்லாம் சௌகரியமாக இருக்கா எல்லாம் நல்லா இருக்குமா என்று கூறிக்கொண்டே எழுந்த என்னை உக்காரு உக்காரு இப்படி சட்டு சட்டுன்னு எழுந்துக்காத குழந்தைக்கு ஏதாவது ஆகிடுச்சுன்னா டாக்டர்கிட்ட நாளைக்கு போகணுமே ஸ்கேன் பண்ணும்போது இந்த வாட்டி நானும் வரேன் உள்ள குழந்தை எப்படி இருக்குதுன்னு பார்க்கவாவது செய்கிறேன் என்று குழந்தையை நினைத்து சொன்னபோது மனதிற்கு சங்கடமாக இருந்தது அப்படியே சிறிது நேரம் பேசி சென்ற பின்னரும் அன்று முழுவதும் மனம் ஒரு நிலையில் இல்லை என் பிள்ளைகளின் கர்ப்பகாலத்தில் குழந்தை மட்டுமல்லாது என்மேலும் கூடுதலை அக்கறை செலுத்த என் சொந்த பந்தங்கள் இருந்தது அது வேறு நினைவிற்கு வந்து மனதை வருத்தியது சுமித்திரையின் மனதை புரிந்து கொள்ள முடிந்தாலும் கூட என் மனம் சங்கடமானது இதுவும் என் குழந்தை தானே நான் ஜாக்கிரதையாக இருக்க மாட்டேனா ஓ அப்படி இல்லை நான் இக்குழந்தைக்கு தாயில்லை அப்போது இந்த குழந்தைக்கு நான் யார் கேள்வி எழுவதை தடுக்க முடியவில்லை மறுநாள் ஸ்கேனில் இரட்டை குழந்தைகள் அதுவும் நல்ல வளர்ச்சியாக இருக்கிறது என்று அறிந்ததில் இருந்து சுமத்தடையின் குடும்பம் மகிழ்ச்சி கடலில் தத்தளித்தனர் அட நல்லா சத்தா சாப்பிட வேண்டாமா அப்போதானே ரெண்டு குழந்தைக்கும் போய் சேரும் என்று எனக்கு காலும் கூடுதல் கவனம் கிடைத்தது கண்முன் இருக்கும் சுவையான விதவிதமான பதார்த்தங்களை பார்க்கும் போது செல்வத்துக்கு இது பிடிக்கும் பிரியாவுக்கு இது பிடிக்கும் பாவம் அவங்க அங்கே என்ன சாப்பிட்றாங்களோ முன்பணம் தீர்ந்து போயிருக்கும் பாவம் அவருக்கு மட்டும் கிடைக்கிற கூலி எப்படி எல்லாத்துக்கும் பத்தும் ம் என்று பெருமூச்சு எழுந்தது கமலா எப்படி இருக்க நல்லா ஆளே மாறிட்ட நல்லா கவனிக்கிறாங்கன்னு தெரியுது அவங்க ரொம்ப நல்லவங்க ஆ போன வாரம் உன் வீட்டுக்கார் வந்துட்டு போனார் நீ நல்லா இருக்குன்னு சொல்லி அனுப்பிடு நீ வந்தா பேச சொல்கிறேன்னு சொன்ன இரு என்று கூறியபடி என் கணவருடன் பேச இணைப்பை கொடுத்தார் மருத்துவர் உள்ள எப்படி இருக்க என்ற கணவரின் குரலில் இருந்த பிரிவின் தவிப்பும் என் நலனின் அக்கறையும் எல்லாமுமாக சேர்த்த உணர்வின் நிலை என்னையும் தாக்கியதில் என்னால் பேச வேண்டும் என்று நினைத்த எல்லாவற்றையும் பேச முடியாமல் தடுத்தது ம் நல்லா இருக்கேன் நல்லா பார்த்துக்குறாங்க நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கு அவங்க தான் கண்ணிலேயே இருக்காங்க எப்போ உங்களையெல்லாம் பார்ப்பேன்னு இருக்கு என்று நெகிழ்ந்து சிறிது நேரம் பேசிக்கொண்டு போதே சரி சரி அப்புறம் பேசலாம் உங்க கூட வந்தவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க என்று மருத்துவர் என்னை அனுப்பி வைத்தார் என் மனம் கணவரின் குரலை கேட்டதிலிருந்து சந்தோஷமாக இருந்தது அதே நேரம் வீட்டின் நிலையை அறிந்து அப்போது முதல் எப்போது அவர்களை பார்ப்போம் என்று இருந்தது என்னதான் இங்கே எல்லா வசதிகளும் இருந்தாலும் என் மனசுங்க அப்படின்னு ஒருத்தர் கூட இல்லையே பாவம் பிள்ளைங்க ஏங்கி போயிருக்குமே நான் அதுங்களை விட்டுட்டு இப்படி இருக்கிறது சரிதானா பிள்ளைங்களை தவிக்க விட்டுட்டு நான் இங்கே நல்லா இருக்கிறது நியாயமா இவ்வளவு கஷ்டமும் பிள்ளைங்களை நல்லா வளர்க்க தானே ஆனால் கடைசியில் பேசினபடி பணம் கிடைக்காம போச்சுன்னா என்ற எண்ணங்களால் மனதிற்கு உறுத்தலாகவே இருந்தது அட கடவுளே என்னாச்சு யாரு அங்கே சீக்கிரம் டாக்டர் கூப்பிடுங்க என்று உத்தரவிட்டு சுமித்ரா மயங்கிய என்னை தாங்கி கொண்டு இருந்த நாற்காலியில் இருந்தினார் நேற்றிக்க கூட எல்லாம் நல்லாதானே இருந்துச்சு இப்போது பிபி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது இப்போ பயப்பட ஒன்றும் இல்லை ஆனால் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று ஆசுவாசப்படுத்திய மருத்துவர் கமலா மனம் சந்தோஷமாக வச்சுக்கணும் வேண்டாதன் நினைக்காத சரியா என்று என்னை பார்த்த பார்வையில் என்ன இருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை ஆனால் மருத்துவர் முன்தினம் நான் என் குடும்பத்தினருடன் பேசியதுதான் இக்குழப்பத்துக்கு காரணம் என்று கூற நினைத்து பின்னர் புரிந்தது ஏனெனில் அதற்கு பிறகு வீட்டினாருடன் பேச சரியாக சந்தர்ப்பம் அமையவில்லை அமைந்தாலும் தனிமையில் பேச முடியவில்லை நான் என் குடும்பத்தை பற்றி நினைப்பது வேண்டாத செயலா ஒருவேளை நான் எடுத்த முடிவு தவறோ இப்படி இருக்கும்னு தெரியாமல் போச்சே என்று என் மனம் சஞ்சலமானது இன்னும் சில வாரங்களே பிரசவிக்க இருந்த நிலையில் என்னவென்று சொல்ல முடியாத நிலை வாடகை தாயாக இருந்தாலும் நானும் தாய் அதுவும் இரட்டை குழந்தைகள் அவை எப்படி இருக்கும் என்று ஒரு ஆவல் கரு எப்படி உருவானால் என்ன என் உயிரை கொடுத்துதானே வளர்த்தது இதற்கு முன் எத்தனை பிரசவித்திருந்தால் என்ன ஒவ்வொரு பிரசவமும் ஜனனம்தானே எனக்கும் மறுபிறவிதானே என்ற என் வாதத்தை ஆதரிப்போர் எத்தனை பேர் அதுவும் எட்டாம் மாதம் முதல் என் கூடவே ஒரு நர்ஸை நியமித்து விட்டனர் அதனால் எப்போதும் கண்காணிப்பு இருந்தது ஆ அம்மா என்று என் அலறல் வழியின் வெளிப்பாடு மட்டுமல்ல என் சொந்தங்கள் என்னுடன் இல்லையே என்பதையும் சேர்த்தே வெளிப்படுத்துகிறேன் என்று யாருக்கும் புரியாது போனது வேதனையையும் கூட்டியது அதுவும் ஒருவேளை நான் இந்த பிரசவத்தில் பழக்காட்டி என் பிள்ளைங்க என் கணவர் யாரையும் ஒரு கூட பார்க்க முடியாதே என்று தவிதவிக்கும் என்னை ஏன் யாருக்கும் புரியல அவங்களாவது ஒரு வாட்டி என்னை பத்தி நினைச்சு பார்த்து இருந்தா புரிஞ்சி இருக்குமோ இதை சொல்ல வந்த என்னை உள்ளிருந்த குழந்தையும் சொல்ல விடாமல் வெளிவர முயன்றதில் அம்மா என்றே சொல்ல முடிந்தது குழந்தை பிறந்ததும் ஒரு முறை கூட எனக்கு காட்டவில்லை எந்த குழந்தை என்று சொல்லவும் இல்லை கடவுளே முன்னமே அவங்க இதை சொன்னிப்போ பெருசாக தெரியல ஆனால் இப்போது அந்த குழந்தைகளை என் தானே காத்தேன் ஒரு வாட்டியாவது காண்பிச்சுட்டு போயிருக்கலாம் என்ன பிள்ளைங்கன்னு கூட தெரியாமல் போவதானா நான் இத்தனை மாதமும் பொத்தி பொத்தி வளர்த்தேன் என்று வெளியில் சொல்ல முடியாமல் மனதிற்குள்ளேயே குமைய மட்டும் முடிந்தது அவர்கள் சொன்னபடி மீதி பணத்தையும் கொடுத்து விட்டார்கள் என்று அறிந்ததும் கொஞ்சம் நிம்மதியானது ஆனாலும் கூட ஏதோ சொல்ல முடியாத துக்கம் உடலாலும் மனதாலும் வேதனையை மிஞ்சியது வீட்டிற்கு வந்து ஆறு ஆகிவிட்டது மீண்டும் என் குடும்பத்துடன் இணைந்து சந்தோஷம் என்றாலும் கூட கண்ணுக்கு தெரியாமல் ஏதோ இடறியது என்னங்க நீங்களே சொல்லுங்க இது சரியானு நானே நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் தானே இவ்வளவு செஞ்சது நீங்க பரங்கி பத்தைய கீறி கொடுத்த மாதிரி எழுபத்தையாயிரம் அப்படியே உங்கள் அக்காவுக்கு கொடுத்துட்டீங்க என்று நான் என் கணவரிடம் கேட்டால் பதிலோ மாமியாரிடம் இருந்து வந்தது கொடுத்தா என்ன தப்பு அவன் செய்யாமல் யாரு அவன் அக்காவுக்கு செய்வாங்க ஏதோ நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச மாதிரியில் பேசுகிற சும்மா வைத்த சாட்சிக்கிட்டு வக்கனையாக தின்னுக்கிட்டு இருந்துட்டு தானே வந்த சும்மா கேட்க வந்துட்டா டேய் போடா போய் உன் வேலையை பாரு இதுக்கெல்லாம் தலையை சொரிஞ்சிட்டு நின்னுக்கிட்டு என்று அனுப்பிவிட்டார் நான் அனுபவித்தது சொன்னால் இவங்களுக்கு புரியுமா என நான் நினைத்ததை என்னால் வெளியவே சொல்ல முடியலை நான் இப்பணத்தை பற்றி கேட்டது முதல் வீட்டின் இதை வைத்தே ஏதோ ஒரு ஏச்சும் பேச்சும் தொடர்வது தொடர்கதையானது அம்மா அம்மா நீ என்ன வேலை செய்கிற என்று செல்வம் கேட்டது எனக்கு அதிசயமாக இருந்தது இதுவரை இல்லாமல் இப்போது உனக்கு தெரியாதா கிடைக்கிற கூலி வேலை செய்கிறேன் அப்போது இவ்வளவு நாளும் எங்கே கூட இல்லாமல் எங்கே போனேன் வெளியூரில் வேலை கிடச்சி போனேன் ஓ அம்மா நான் எப்படி பிறந்தேன் அம்மா வயிற்றுல இருந்து ஏன் என்னை உங்கள் கூடவே இங்கே வச்சு வளர்க்குறீங்க பின்ன என்னோட புள்ள என் கூட இல்லாமல் வேற எங்கே போகும் என்று பதில் கூறினாலும் மனம் எதுவோ செய்தது அப்போ இப்ப பிறந்த பாப்பாங்க எங்கம்மா என்று கேட்டதில் சுரீர் என்றது யார் சொன்னாங்க பாட்டி தான் அந்த வீட்டு ஆயா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க என்ற என் மகனிடம் நான் என்ன பதில் சொல்வேன் ஆவலாக என் பதிலுக்காக காத்திருக்கும் மகனை அவன் நண்பர்கள் வந்து அழைத்தது கடவுளாக என்னை பதில் சொல்வதிலிருந்து காப்பாற்றியது போல் இருந்தது இதுபோல் கடவுளால் எத்தனை முறை என்னை காப்பாற்ற முடியும் கடவுளே பிள்ளைங்களுக்கு வேண்டியது செய்யத்தானே நான் இந்த முடிவு எடுத்தேன் ஆனால் கிடைத்தது என்ன கிடைத்த பணத்தில் வாங்கிய கடனை அடைச்சி மீதியை அப்படியே நாத்தனாருக்கு கொடுத்தாச்சு இப்போ மறுபடியும் கிடைக்கும் கூலிக்கு மாறடிக்கணும் மீண்டும் புதிதாக கடன் வாங்கும் நிலை இப்போ அக்கம் பக்கத்தில் நடந்த விஷயம் பரவ தொடங்கிருச்சு ஆளுங்க பார்க்குற பார்வையும் மாறிடுச்சே அப்போ பணம் கிடைக்கும்னு தெரியும் போது உறுத்தாமல் இருந்த உறவுகளுக்கு இப்போ நான் செஞ்ச காரியம் உறுத்தலாக போச்சு இப்போதே என் நிலைமை தெளிஞ்சு குளத்தில் கல்லை எரிஞ்ச மாதிரி ஆகிடுச்சி நான் ஆறுதலுக்காக தலை சாய்க்க ஒரு தோல் இல்லாமல் போச்சு இத்தனையும் பாருங்கள் யாருக்காக எதுக்காக செஞ்சேன் அதோட பலன் என்ன என்ற கேள்விகளுக்கு பதிலை தேடி அலையும் நான் என்னுள்ளேயே ஒடுங்கி போகத் தொடங்கின மீண்டும் குடும்பத்தில் வேறொரு இக்கட்டான நிலை இதை சமாளிக்க மீண்டும் சுலபமான வழியாக வாடகத்தாய் என்ற எண்ணம் என் கணவன் உட்பட குடும்பத்தினரிடம் வேறிட்ட மரமாக நின்றிருப்பதை உணர்ந்து கொதித்து போனேன் அட இப்போ நாங்க என்ன சொல்லிட்டோம் அதுதான் போன வாட்டி போன மாதிரி போனால் என்ன ஆகிடும் இப்போ இருக்கிற பிரச்சனையை தீர்த்துடலாம் எப்படியும் உன்னோட செலவை அவங்க பார்த்துடுவாங்க அதனால் இப்போ இருக்கிற நிலமையில உன்னோட செலவும் இல்லைன்னு ஆகிட்டா நல்லது தானே என்ற என் மாமியாரின் வாதம் என்னை வதைத்தது நீங்கள் என்னை என்னைய பிள்ளைய பார்க்குற மிஷின் மாதிரி பார்க்குறீங்க மொத தடவையே தெரியாதனமாக ஒத்துக்கிட்டேன் அப்புறம் நான் அனுபவித்த கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா இல்லை சொன்னால் தான் புரியுமா அப்பா சாமி ஒவ்வொரு நாளும் மனசு என்னவோ அடிச்சுக்கிட்டும் தெரியுமா கடைசியில் எங்கே உங்கள் முகம் எல்லாம் பார்க்காம செத்துருவனும் அப்படின்னு நான் தவிச்ச தவிப்பு யாருக்குமே தெரியலையே குழந்தையை தர போகிற இடத்துல சாப்பிட மருந்து இப்படி எல்லா விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணாலும் எல்லாம் அவங்க குழந்த நல்லா இருக்கணும் தான் அவங்கள சுற்றி அவங்க ஆளுங்க இருக்கும்போது நான் தனியாக என்னோட மனசுன்னு யாரும் இல்லாமல் இருந்தேனே தெரியுமா என்னைய பார்த்துக்கிட்ட வேலைக்காரங்க நாளைக்கு அவங்க பிள்ளைங்க வளர்ந்து போது எவ்வளோ பெற்று தரான்னு சொல்ல அப்படி மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் வேலைக்காரங்க விடுங்க என்ன மாதிரி இல்லாமல் வாடகத்தாயோட கருவியே வச்சு உண்டாக்கிய குழந்தை அவங்களுக்கு பிடிக்காத விஷயம் ஏதாவது செஞ்சா மற்றவளோட புத்தியை காட்டின மாதிரி அந்த குழந்தையை பேச மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் மனுஷனுடைய மனசு எப்போ எப்படி மாறும்னு யாருக்கு தெரியும் இப்போ உங்களுக்கே நான் பணம் காய்க்கிற மரம் தானே ஒரு நாளில் எத்தனை வீட்டில் வேணும்னாலும் காலையிலிருந்து ராத்திரி வரை வீட்டு வேலையை பார்த்து சம்பாதிச்சு போடுறேன் ஆனால் இன்னொரு வாட்டி வாடகை மட்டும் போகவே முடியாது என்ன நீ சும்மா இப்படி ஃபிலிம் காட்டிகிட்டு இருக்க நீ என்ன தான் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாலும் ஒரு வருஷத்தில் இம்மூட்டு பணம் பார்க்க முடியுமா என்று கேட்கும் மாமியாரை தட்டி கேட்காமல் தனக்கும் அவ்வெண்ணம் இருப்பதை சொல்லாமல் சொல்லும் கணவனை பார்த்து நாதாரி பயலே கட்டுன பொண்டாட்டியை பார்த்துக்க முடியல அதுவும் ஒரே வாட்டி உழைச்சாலும் பார்க்க முடியாத பணம் பார்த்ததும் நீயும் மாறிடுவன்னு நான் நினைக்கலையா அப்போது இந்த பணத்துக்காக நான் அனுபவித்த கஷ்டத்தையும் சொல்லியும் கேட்காம இன்னைக்கு என்னை திரும்பவும் வாடகத்தாயா போக சொல்கிறேன் நீங்க நாளைக்கு வயசுக்கு வந்த பெத்த பொண்ணையும் வாடகை அனுப்ப மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் என்ற என் ஆதங்கத்தையும் ஆற்றாமையையும் புரிந்து கொள்ளாமல் இருக்கும் அவர்களின் முகபாவம் என்னை எதற்கும் தயாராக இருக்க உறுதியாக்கியது நான் நீங்க சொன்னதுக்கு எல்லாம் ஒத்துக்க முடியாது என்று எதற்கும் துணிந்து நின்றேன் நான் அனுபவித்த அனுபவம் அப்படி அப்போது நீ உங்கள் வீட்டுக்கே மூட்டையை கட்டு அப்போது தான் புத்தி வரும் என்று என் மாமியாரும் வாய்விட நான் என் முடிவில் மாறமாட்டேன் அப்படி நீங்கள் சொன்னபடி தான் நான் நடக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன என்னை மூட்டையை கட்டுறது நானே உங்களை உதறிட்டு போகிறேன் போகும்போது என் பசங்களையும் கூட்டிட்டு போயிடுவேன் என் பிள்ளைகளை நான் கூலி வேலை செஞ்சு எப்படியாச்சும் படிக்க வச்சு நல்லா வளர்க்க முடியும்னு தைரியமும் தெம்பும் இருக்கு என் முடிவை நான் சொல்லிட்டேன் உங்க முடிவை நீங்க சொல்லுங்க என்று விட்டு அவர்களின் பேயறிந்த முகத்தை பார்த்து அங்கிருந்து நகர்ந்தேன் கமலா போல் தைரியமாக முடிவெடுப்பவர்கள் வெகு சிலரே மேலும் இச்சூழலில் சிக்கி மூழ்குபவர்கள் ஏராளம் இந்த கதையிலிருந்து உங்களுக்கு தெரிஞ்சது என்ன மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள் வாடகத்தாய் அவங்க அனுபவிக்கும் வேதனையும் வலியையும் உங்களுக்கு புரிஞ்சிச்சா நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம் அதுவரை இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணுங்கள் பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்